அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு ஒன் டு ஃபிஃப்த் ஆசிரியர்களுக்கு எஃப்இஏக்கான ஆக்டிவிட்டி வந்து தற்போது T N S E D ஆப்பில் வந்து விட்டுருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய T N S E D app வந்து அப்டேட்டில் இருக்காங்கிறது செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் டிஎன்எஸ்சிடின்னு டச் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் கிடைச்சுன்னா அப்டேட் கொடுத்துருங்க. ஓப்பன் குடிச்சுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணுறது ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிட்டு கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன் டூ தேர்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒன் டூ த்ரீ தேர்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவிங்கிற ஆப்ஷன் கொடுத்துடலாம். ஒருவேளை வந்து நான்கு ஐந்து கற்பிக்கும் ஆசிரியராக இருந்தால் நீங்கள் வந்து கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் எடுத்து விட்டு நாலு ஐந்து வகுப்பில் டிக் பண்ணிவிட்டு maths, English, Tamil, science, social சயின்ஸை கொடுத்துட்டு சேவிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதில் ஃபார்மேட்டிவ் ஏ அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ உங்கள் வகுப்புகளுக்கான அனைத்து அனைத்து சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு காட்டப்படும். இதில் எனேபிள் ஆக்டிவிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பேர் காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பட்டன் கொடுத்துருங்க. அதற்கான மார்க்குகளை பதிவிட்டுறணும். அடுத்தது செகண்ட் ஆக்டிவிட்டி வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். மொத்தம் ரெண்டு ஆக்டிவிட்டி, ஒரு குழந்தைக்கு ரெண்டு ஆக்டிவிட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான மார்க்கை போட்டுட்டு கீழே வந்து நீங்கள் சப்மிட் நீங்கள் கொடுத்துடலாம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வந்து நீங்கள் ஆக்டிவிட்டி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே போகணும். சரிங்களா? சப்போஸ் ஏதாவது குழந்தைங்க வரல அப்படின்னா skip to the next student கொடுத்து நீங்கள் சிடபிள்யூஎஸ்னால் லாங் ஆப்ஷனாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இரண்டாவது குழந்தைக்கு வந்து ரெண்டு ஆக்டிவிட்டி ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான மார்க்கையும் நான் கொடுத்துட்டு கொடுத்துருங்க. கொடுத்துனா ஆட்டோமேட்டிக் நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ரெண்டு ரெண்டு ஆக்டிவிட்டி செய்ய வேண்டும். மார்க் நம்ம எடிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து மார்க் எடிட் பண்ணிட்டு கூட நான் கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆக்டிவிட்டியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எஃப்இஏ போட்டதுக்கப்புறம் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் லாக் அவுட் பண்ணி வந்துடாதீங்க. லாக் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் வந்து நீங்கள் எஃப்இஏ வந்து மீண்டும் முதலிருந்து பண்ணுற மாதிரி ஒரு இது வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் எஃப்இஏ முடிச்சதுக்கப்புறம் லாக் அவுட் பண்ண வேண்டாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.